உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். பிரான்சில் பனிப்பொழிவு தொடர்கிறது. மூன்றாவது நாளாக நவம்பர் 23 சனிக்கிழமையும் பனிப்பொழிவு தொடரும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. கடந்த 2 நாட்களாக நிலவிய கடும் பனிப்பொழிவு போலல்லாமல் சிறிது தணிவடைந்த நிலையில் பனிப்பொழிவு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவு Paris உட்பட Ile-de-France இல் நிலவுகிறது. தற்பொழுது பிரான்சில் 40 மாவட்டங்கள் மஞ்சள் நிற எச்சரிக்கையில் உள்ளன. பிரான்சில் சீரற்ற காலநிலை தொடர்கின்றது. நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள் பனி பொழிவினால் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றன. Paris, சால்துகோல் உட்பட பிரான்சில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் 120க்கும் மேற்பட்ட விமான பறப்புகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேவேளை பிரான்சில் 2,70,000 வீடுகள் மின்சாரத்தை இழந்திருக்கின்றன. பாடசாலைகள் இயங்கவில்லை. பெருமளவில் போக்குவரத்துகளும் பாதிப்படைந்துள்ளன. இந்த பனிப்பொழிவை அடுத்து மக்களை விழிப்பாக இருக்குமாறு மெத்தியோ France அறிவுறுத்தல்களை தொடர்ச்சியாக விடுத்து வருகின்றது. Paris நகரத்தில் கடந்த அரை நூற்றாண்டுக்கு பின்னர் நவம்பர் 21ஆம் தேதி Paris இல் அதிகளவு பனிப்பொழிவு நிகழ்ந்ததாக பிரான்ஸ் காலநிலை அவதானிப்பு மையம் தெரிவித்துள்ளது.
Paris நகர வீதிகளில் வெண் பனி குவியல்கள் காணப்பட்டன. இதனால் போக்குவரத்துக்கள் பெருமளவில் பாதிப்படைந்தன. 56 வருடங்களுக்கு பின்னர் Paris நகரத்தில் குறிப்பாக நவம்பர் மாதத்தில் இவ்வகையான பனிப்பொழிவு தாக்கம் ஏற்பட்டுள்ளது. Paris நகரத்தில் 4 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு காணப்பட்டுள்ளது. 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் 6 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு நிலவியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்சில் காலநிலை சீர்குலைவினால் பெரும் வீதி விபத்து நிகழ்ந்துள்ளது. ஆ சிஸ் பே வீதியில் பஸ் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து கார்களுடன் மோதியிருக்கிறது. இந்த விபத்தில் 37 பேர் காயமடைந்தார்கள். காயமடைந்தவர்களில் ஐவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக முதல்கட்ட செய்திகள் தெரிவித்துள்ளன.
மருத்துவமனையில் இவர்கள் தீவிர சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர் என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நவம்பர் 21 வியாழக்கிழமை நள்ளிரவு தாண்டிய அதிகாலை வேளையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. Ile-de-France வல்துமான் செவிலி லோர் என்ற இடத்தில் பஸ்ஸும் கார்களும் விபத்துக்குள்ளாகின. பஸ்ஸில் பயணித்த 37 பேரும் காயமடைந்திருக்கிறார்கள். சம்பவ இடத்துக்கு தீயணைப்பு படையினர் விரைந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டார்கள். பிரான்சில் பிரஸ்ட் நகரத்தை நோக்கி பயணித்த பஸ் வண்டியே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. பிரான்சில் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற பிரதமர் மிஷேல் பேனியே அரசியல் சாசனத்தின் 49.3 கையில் எடுத்தால் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பிரதிநிதிகள் மிஷேல் பேனியே அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவார்கள் என்று யோன் லூக் மெலோன்ஷோ முழக்கமிட்டுள்ளார். பிரதமர் மிஷேல் பேனியே வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு உட்படுத்தாமல் 49.3 பயன்படுத்தி நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளதை அவர் ஏற்கனவே தெரிவித்துள்ள நிலையில் யோன் லூக் மெலோன்ஷோ நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இதேவேளை நுவோ ஃப்ரோம் பாப்புலர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தால் மரீன் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினரும் அதற்கு ஆதரவளிக்கும் நிலை உள்ளது. யோன் லுக் மெலோன்ஷோ போன்றே மரீன் லூப்பென்னும் மிஷேல் பேனியர் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை வாக்கெடுப்புக்கு உட்படுத்தினாலும் அது தோல்வியை சந்திக்கும் என்பதனாலேயே பிரதமர் 49.3 பயன்படுத்த எண்ணினார். இதேவேளை La France Insoumise Manuel Bompard, Parti Socialiste Olivier Faure, Parti Communiste Fabien Roussel, Les Écologistes Marine Tondelier, மத்தியோனுக்கான La France Insoumise வேட்பாளராக நியமிக்கப்பட்ட லூசி கெஸ்தே ஆகியோர் வரவு செலவு திட்டத்தை கண்டித்திருக்கின்றார்கள். பொது சேவைகள், ஏழைகளின் வாழ்க்கை நிலைமைகளை மேலும் சீரழிக்கும் வகையில் வரவு செலவு திட்டம் உள்ளதாக அவர்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர்.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஸ்ட்ராஸ்போர்க் நகரத்திற்கு பயணம் புரிகிறார். லிபரேஷன் து ஸ்ட்ராஸ்போர்க் 80வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெறும் நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்காகவே அவர் ஸ்ட்ராஸ்போர்க் செல்கின்றார். ஸ்ட்ராஸ்போர்க் நகரத்திற்கு நவம்பர் 23 சனிக்கிழமை மேக்ரோ பயணம் புரிகிறார். நாஜி படையினர் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் ஐரோப்பிய நகரங்கள் பலவற்றில் சித்திரவதை முகாம்கள் அமைத்திருந்தார்கள். பிரான்சை பொறுத்தவரையில் ஒரு சித்திரவதை முகாம் ஸ்ட்ராஸ்போர்க் நகரத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கு 1941ஆம் ஆண்டு முதல் 44ஆம் ஆண்டு வரை 52,000 பேர் சித்திரவதைகளுக்கு உட்பட்டும் அவர்கள் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். இரண்டாம் உலகப் போர் நிறைவடைந்த பின்னர் இந்த வதை முகாமும் அளிக்கப்பட்டது. இது நிகழ்ந்து 80 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதனை நினைவு கூர்வதற்காக உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஸ்ட்ராஸ்போர்க் நகரத்திற்கு பயணம் புரிகின்றார். ஐத்தி France நாட்டுக்கான தமது தூதுவரை திரும்ப அழைத்திருக்கிறது. பிரான்சுக்கும் ஐத்திக்கும் இடையே ஏற்பட்டுள்ள முருகல் நிலை காரணமாகவே இந்த France நாட்டுக்கான தங்களின் தூதுவரை அவர்கள் திரும்ப பெற்றிருக்கிறார்கள். G20 மாநாடு நடைபெற்ற பொழுது மேக்ரோன் வெளியிட்டிருந்த கருத்தின் தாக்கத்தினாலேயே ஐத்தி நாடு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.